சார் அது தவறு சார். அது நாங்கள் போகிறோம் சார், கண்டிப்பாக போவோம்.
நீ கோர்ட்டுக்கு போங்க.
Advocate ரோலில் நடிச்சிட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து advocate ஸ்டிக்கர் லோபோ இருக்குது.
ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும், அவங்கள ஏதாவது பண்ணுவோம். நீங்கள் வந்து நீ வந்துடுப்பா.
Advocate sir இருங்க இருங்க சார், நாங்கள் இருங்க சார், advocate சார் நாங்கள் இருங்க சார், நீங்கள் எடுங்க சார். நீங்கள் இல்லை சார், நீங்கள் எடுங்க. இல்லை இல்லை இல்லை, நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம். இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. நீங்கள் எடுங்கன்னு சொல்லல, நாங்கள் வேணாம்னு சொல்லல. Advocate நீங்கள் ஒரு advocate ரோலாக இருந்து, இல்லை இல்லை, நீங்கள் ஒரு advocate ரோலாக இருந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இல்லை இல்லை இல்லை
சார், நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார்.
இல்லை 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 சார், நீங்கள் எடுங்க.
படத்தை வந்து இங்க வந்து கேள்வி கேட்காதீங்க. அதை எப்படி மன்னிப்பு கேட்பாங்க உங்ககிட்ட?
இல்லை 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 சார், இது சம்மந்தமா இது இல்லை இல்லை இது இல்லை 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 இது சம்மந்தமா இல்லை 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 இது சம்மந்தமா இல்லை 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 இது உள்ள சம்மந்தமா இல்லை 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 இது சம்மந்தமா நாங்க
மன்னிப்பு கேட்ட அவசியம் கிடையாது. எப்படி சார் கேட்பாங்க மன்னிப்பு? ஒரு படம்னா எல்லாரும் பாக்குறதா? அதெல்லாம் நீங்க போங்க சார். நீங்க ஏன் சார் கேட்பீங்க சார்? சொல்லுங்க சார், நீங்க ஏன் சார் கேட்பீங்க? நீங்க வெளில போங்க, நீங்களே கேட்காதீங்க. நீங்க எப்படி சார் கேட்பீங்க? உங்க கருத்தை வெளியே போக சொல்லுப்பா. உங்க கருத்தை வெளியே போக சொல்லு.
டேய் டேய் டேய்
உங்க கருத்தை வெளியே போக சொல்லு.
டேய், அவனை கூப்பிடு, நம்மால கூப்பிடு, நம்மால
சார் சார் வாங்க, நீங்க வந்துருங்க.
கூப்பிடியா?
ஆண்மையோட வந்து ஒரு படத்தை எடுத்துட்டு உட்காந்து இவ்வளவு தைரியமா ஒரு படம் எடுக்கிறாரு அவரு.
டேய், இல்லை இல்லை சகோதரரே, ஏப்பா இது ஏதாவது சைலண்ட் சைலண்ட், இது ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும், அவங்கள ஏதாவது பண்ணுவோம்.
அருமையான ஒரு படத்தை வந்து
நீங்கள் வந்து நீ வந்துடுப்பா, வந்துருப்பா.
அது எகென்ஸ்ட் advocate ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க. அது தவறு சார், அது தவறு சார்.
என்னவோ அதை காமிச்சிருக்க.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷனர் பார்ப்போம்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல ஒரு படம்.
ஓகே, நாங்க
தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்ல ஒரு படம்.
பண்ணி பண்ணி
வெற்றி படம் சரக்கு, வெற்றி படம் சரக்கு.
சூப்பர்.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் எடுத்த படம் அந்த படம்.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
இது யாரோ செஞ்ச சதி.
பாட்டில்ங்கிற ஒரு ஸ்டிக்கர் வந்து advocate லோபோ வருது. அவசியம் இவர் அட்வொகேட்டாக இவர் ஒரு ரோலில் நடிக்கிறாரு. அப்போ advocate ரோலில் நடிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை அவர் காட்டணும். அட்வொகேட்டாக அவர் காட்டல. உங்களுக்கு advocate ரோலில் நடிச்சுட்டு அதில் வந்து அந்த அந்த சாராய பாட்டில் வந்து advocate ஸ்டிக்கர் லோபோ இருக்குது. அதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்ட் இருக்குது, அதில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறோம். அந்த நெக் பேண்டோட ஸ்டிக்கர்ஸ் ஒன்று இருக்குது. எங்களோட அட்வொகேட்டோட ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
சார், சென்சார் போர்டில் எல்லாம் பார்த்து தான் சார் வண்டியை படத்தை ரிலீஸ் பண்ண கொடுக்குறாங்க.
Sir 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 இருங்க இருங்க, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடறேன் சார்.
சென்சார் போர்டில் இருங்க சார், இதெல்லாம் நீங்கள் சென்சார் போர்டில் கேட்கணும் சார் போய்.
சார் முதல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன். இல்லை சார், அதில் சார் இது சம்மந்தமா?
இப்போ படம் ப்ரெஸ்ஸில் வந்து இல்லை சார், நீங்கள் ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களை யார் கூப்பிட்டாங்களே சார்?
இல்லை இல்லை சார், யாரும் கூப்பிடணும் அவசியம் இல்லை சார்.
இது இல்லை இல்லை, உங்களை யார் உள்ளே கூப்பிட்டாங்க?
எங்களுக்கு அந்த இல்லை இல்லை இருங்க இருங்க, ஒரு
உங்களை
ஒரு மேரேஜ் மண்டபத்துல நீங்க போயிருப்போம்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கெல்லாம் இல்ல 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 விஷயம் இல்ல இல்ல சார், இல்ல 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 இல்ல
இது சோசியல் ஐட்டம் இல்ல சார், இது மீடியா பிரஸ் ஷோ கூட இல்ல.
நீங்க எப்படி உள்ள வரலாம் சார்?
நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு சார்?
நீங்க எப்படி உள்ள வரலாம்?
உள்ள யாரு விட்டா?
நாங்க சார்
யாரு
உங்களை அழைப்பு சார், உங்களை இன்விடேஷன்
மீடியா
எப்படி உங்களுக்கு தெரியும்?
கொடுத்தாங்களா சார்?
இருங்க இருங்க
இன்விடேஷன் இருக்கா?
உங்களை இன்விடேஷன் கொடுத்தாங்களா? இது நீங்க பிரச்சனை பண்ணதான் உள்ள வந்திருக்கீங்க.
சார், நாங்க டிக்கெட்ஸ் இல்ல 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 இல்ல
இல்லை சார், நீங்க பிரச்சனை பண்ண தான் வந்திருக்கீங்க.
கார்டு காமிங்க சார், பிரஸ் கார்டு காமிங்க.
ஆமா, உங்க கார்டு காட்டுங்க சார்.
பிரஸ் கிளப்ல நான் ஹைகோர்ட் அட்வொகேட் சார். நாங்க
உங்களை யார் கூப்பிட்டாங்க உள்ள? இன்விடேஷன் காட்டுங்க சார்.
காஷ்மீர்ல கன்னியாகுமரியில நாங்க போவோம்.
சார் இன்விடேஷன் சார், நீங்க
அது நாங்க
இன்விடேஷன் கொடுங்க சார்.
உடனே எங்களுக்கு அனுமதி இருந்தா வரலாம்.
சார்
எங்களுக்கு அனுமதி இருக்கு sir.
சார் Sir நீங்க இன்விடேஷன் கொடுங்க. Wait sir, sir sir, wait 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 sir,
Inform to police, inform to police. போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணி தான் வந்திருக்காங்க
card காமிங்க.
உங்களை இன்வைட் பண்ணது யாரு? உங்களோட கார்டை காமிங்க.
அட்ரஸ் கார்டு காட்டுங்க
சார். நான் இருங்க,
சார்.
யாராவது ஒருத்தர் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சார் அண்ணா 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 இருங்க, அண்ணா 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 இருங்க இருங்க. அவர் பார்த்து சொல்றேன் சார். உங்க கார்டு
இருங்க.
அட்வொகேட் கார்டு,
நீங்க கேளுங்க.
அட்வொகேட் கார்டு காட்டுங்க, கார்டு காட்டுங்க.
மீடியாவை கேட்கல, மீடியாவை கேட்கல, நாங்க மீடியாவை கேட்கல.
கார்டு கொடுங்க சார். நீங்க அட்வொகேட் கார்டை கொடுங்க.
இல்ல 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 மிரட்டலாம் இல்ல.
சார், கார்டு இல்லாம எப்படி நீங்க அட்வொகேட் வரலாம்? கார்டு இல்லாம எப்படி வரலாம்?
இல்ல, போலி அட்வொகேட். போலி யாரோ சொல்லி கூட்டிட்டு
ஐடி கார்டு காட்டுறேன், இருங்க இருங்க.
Card.
ID card
Sir wait wait sir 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 இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க, வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க
தமிழ்நாட்டு மக்களுக்காக
சார். சார் நீங்க இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க சார், இருங்க சார்.
யாராவது
ஐடி கார்டு காட்டுங்க, ஐடி கார்டு
சார் இருங்க இருங்க சார். நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
காட்டு.
அவ்வளவுதான்.
ஆ கொடுங்க.
அத இதை காமிங்கப்பா, கேமரால காமிங்க.
காட்டுங்க.
அவ்வளவுதான், அதை காட்டுறாரு விட.
சார் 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 இருங்க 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 சார் சார் இருங்க.
சார், அப்ப எப்படி அதெல்லாம் கேட்காதப்பா.
உங்களை யார் இன்வைட் பண்ணா சார்?
சார்
சார்
கார்டை காட்டு.
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க,
காமிக்க சொல்லுங்க, காட்டியாச்சு. நீங்க எப்படி சார் போலின்னு சொல்லலாம்?
இங்க என்ன வேலை?
நீங்க எப்படி சார் போலி?
இங்க என்ன வேலை?
அட்வொகேட்ட வந்து
வாங்கிட்டீங்களா கார்டை? Bar council card, bar council card. Hello, bar council card இது.
போலி கார்டு.
Bar council card இது. பார் கவுன்சில் கார்டு இது.
இருங்க சார், அது சார் இருங்க
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
சரி, எடுங்க, வாங்க.
சார், அது உங்களுக்கு வந்து
நீங்க பார் கவுன்சில் மெம்பரா
சரி,
இல்ல இல்ல, அது உங்களுக்கு வந்து போலி கார்டு
சார்? வாங்க சார்.
கார்டு
முதல்ல நீங்க வந்து
பாருங்க சார்.
இல்ல இல்ல நான் இது தமிழ்நாடு பார் கவுன்சில் கார்டு இது.
சார், இவர் எப்படி சார் அந்த வார்த்தையை சொல்லலாம்?
அட்வொகேட் எனக்கு என்ரோல் நம்பர் இருக்கு. என்னோட என்ரோல் நம்பர் 3802 2.
சார் உங்களை யார் இன்வைட் பண்ணா சார்? இன்வைட் பண்ணா உங்களை சார்?
என்னோட என்ரோல் நம்பர் 3802 of 2011.
நீங்க எப்படி உள்ள வரலாம் சார்?
எப்படி வந்தீங்க? யார்
எப்படி உங்களுக்கு யார் உள்ள கூப்பிட்டா?
யாரும் இன்வைட் பண்ண எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு லோபோல பார்த்து உள்ள வந்தோம்.
அப்படிலாம்
இல்ல இல்ல சரி சரி, நீங்க sir, you are taken for legal action, I will face it.
ஒரு பர்மிஷன் இல்லாம sir உங்க பார் இல்ல சார், உங்க பார் கவுன்சில் மெம்பர்ல நாங்க உள்ள வரலாமா?
யாரு சார்?
நாங்க உள்ள வரலாமா?
நீங்க மீடியா வரலாம், மீடியா வரலாம்.
பர்மிஷன் இல்லாம எந்த மீடியா உள்ள அலோவ் பண்ணிருக்காங்க?
சார் இல்ல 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 நான் இல்ல இல்ல இல்ல.
அது தப்பு, அது தப்பு, அது தப்பு சார். நீங்க முதல்ல இன்வைட் இல்லாம வந்தது தப்பு. முதல்ல உள்ள
ஏங்க, நாங்க சரக்கு படத்தை சொல்லலைங்க, சரக்கு படத்தை நடத்த.
கேளுங்க, கார்டை கேளுங்க.
தம்பி கேளுங்க, கார்டை கேளுங்க, விடாதீங்க.
சார், நாங்க உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நான் என்னோட அட்வொகேட்டா இருந்து நீங்க இந்த ரோட்ல நீங்க பண்றீங்கன்னு நம்ம கேட்கிறோம்
அவன் கார்டை கேளுங்க. அவனால எப்படி வந்தாரு
இன்டர்ன்ஷிப்புக்காக
நீ
சார். நீங்க எதுக்கு உள்ள வரீங்க
சார்.
இவர்கிட்ட நான் படிக்கிறேன், புரியுதுங்களா?
அது வந்து அவங்க ப்ராஜெக்ட் இது. என் ஜூனியர், என் ஜூனியர்.
நான் இவரோட junior.
Hello, that's all, that's all.
கார்டை கொடு, கார்டை கொடு, காலேஜ்
Hello, இல்லம்மா இல்லம்மா, என் ஜூனியர். சாரி சாரி சாரி.
சார்?
கார்டை கார்டு.
நீங்க இங்க பாருங்க, தமிழ்நாடு திரைப்படத்தை இல்ல இல்ல இல்ல, நீங்க தமிழ்நாடு திரைப்படத்தை அசிங்கம் பார்த்துருக்கீங்க.
நாங்க உங்க ஐடியா கேட்கறோம். உங்க ஐடி கார்டு கேட்கறோம்.
இருங்க இருங்க இருங்க
இவன் படிக்கும் போதே இந்த வேலை பண்றான்
ஒரு பிரஸ் ஷோல பர்மிஷன் இல்லாம நீ
இருங்கண்ணா.
தம்பி.
உள்ள வரவே கூடாது.
இவன் படிக்கும் போது, ஆமா, இவன் படிக்கிறாரா இப்படி இவனை வேல்ஸ் யூனிவர்சிட்டி.
ஆமா, நீங்க முதல்ல நாங்களே உங்க மேல கேஸ் போடணும். ஒரு பிரஸ் ஷோல இன்வைட் பண்ணாம நீங்க முதல்ல வந்தது முதல்ல தப்பு.
ட்ரெஸ்ஸை கேட்கல சார்.
உங்களை யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை. இங்க யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை. உங்களை யாரும் கேட்டு உள்ள வந்தது முதல்ல?
இந்த தம்பி கார்டை கேளுங்க.
அதுவே தப்பு முதல்ல.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு நான் லீகலா பண்றேன்ட்டாங்க.
இங்க பாருங்கண்ணா, கார்டு இல்லைண்ணா, இதுதானே எங்களோட
உன் ஐடி கார்டு
நீங்க எப்படி உள்ள வர?
காலேஜோட குரூப்.
தம்பி, உன் ஐடி கார்டு கொடுப்பா.
கார்டு அவசியம் இல்லை சார்.
இங்க பாருங்க அண்ணா, பாருங்கண்ணா,
நீங்க ஸ்டூடெண்ட் எப்படி உள்ள வரலாம்?
உன் ஐடி கார்டு கொடு.
இது வந்து எங்க
நீ வை, நீ வை,
உன் ஐடி கார்டு,
காலேஜோட குரூப்ண்ணா.
நீ வை, நீ வை, நீ வை.
அவன் ஐடி கார்டு கேளுங்க.
இது எங்க காலேஜோட குரூப்.
இல்ல இல்ல, முதல்ல
இல்ல இல்ல, தரணும்னு அவசியம் இல்லை சார்.
இருங்க இருங்க, இவங்க வந்து என்னோட
சார், தரணும் அவசியம் இல்லை சார்.
அதுதான் அப்படியே
ஐடி கார்டு இல்ல, இருப்பா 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 இருப்பா.
ஐடி கார்டு கேளு.
நல்லா
கார்டு, ஐடி கார்டு.
சார்
அவன் ஐடி கார்டு கேளு.
நான் தான் பேசுனேன், நான் தான் பேசுனேன். ஏன்னா நீங்க கேட்கணும்?
ஐடி கார்டு ஸ்டூடெண்ட் அவன் எப்படி வரலாம் கேளுங்க.
நான் தான் பேசுனேன், நீங்க என்னை கேளுங்க, நான் கார்டு தரேன்.
அவன் ஸ்டூடெண்ட்.
பேசுறேன், நீங்க பேசுறீங்க. யாரு? இல்ல இல்ல, என் ஜூனியர், என் ஜூனியர்.
எப்பா
சார், நான் அவரோட ஜூனியரு, நான் கூட இருப்பேன்,
கார்டு இன்வைட் பண்ண அவசியம் இல்லை சார். எங்களுக்கு தெரியும் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏய், நீ ஜூனியர் இல்லப்பா,
அதை
புரியுதுங்களா?
உன் ஐடி கார்டு கொடு.
சார் நான் என்ன சொல்றேன்
லோபர் இல்ல சார், அங்க பேனர்ல இருக்க
சார்,
படிச்சுட்டு ஐடி கார்டு கொடு.
பேனர்
சார், அதுதான் சார்.
நீங்க பண்ணது எப்படி சார்?
பேனர்ல இருக்கு.
ஐடி கார்டு கொடு தம்பி.
சார்,
சார்
உன் படிச்சிருக்க
நீங்க பண்ணது எப்படி ஆகுது?
என்கிட்ட இங்க பாருங்க,
திறந்த வீட்டுல நாய் நோய்ந்த மாதிரி தான் இருக்குது.
உன்னுடைய ஐடி கார்டு கொடு
இது வந்து எங்க காலேஜ் குரூப். இதுல நான் வந்து
தம்பி.
தப்பு அதெல்லாம். நீங்க பண்ணது தப்பு சார்.
பாத்தீங்கன்னா இருக்கேன். இங்க பாருங்க, நீ பாருண்ணா, இங்க நீ பாருண்ணா, இங்க
ஏங்க அப்படி கொடுக்க கூடாது. நான் சொன்ன கேளு தம்பி.
தீபாவளிக்கு பொங்கலுக்கு 467 கோடி 500 கோடி டார்கெட் பண்றாங்க தமிழக அரசாங்கம். இந்த படத்துக்கு 1000 கோடி டார்கெட் பண்ணும் தமிழ்நாடு. மது குடிப்போர், மது குடிப்போர் 1000 கோடி டார்கெட் பண்ணும் தமிழக அரசு. தீபாவளிக்கு 460 கோடி, பொங்கலுக்கு 500 கோடி டார்கெட் பண்றாங்க. மது பிரியர்கள் நாங்கள் 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம், 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம். சரக்கு வாழ்க, சரக்கு வாழ்க.